இந்த தீர்ப்பை என்ன சொல்கிறது, மனசுக்கு ரொம்ப ஆறுதலாக இருக்குது இந்த தீர்ப்பு. ஏன்னா வந்து இந்த உலகத்தில் யார் வேணால் யாரை வேணால் நம்பலாம். ஆனால் குழந்தைங்க ரொம்ப நம்புறது அவங்களோட பெற்றோர்களை, குறிப்பாக தாயாரை. அப்படி இருக்கும்போது என்னவா வேணால் இருக்கட்டும், குழந்தைங்க இல்லாத ஒரு உலகத்தில் தனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது அப்படின்னு ஒரு தாயார் நம்புகிறாங்கன்னா அதுவே முதல்ல அதிர்ச்சியான ஒரு விஷயம். அந்த குழந்தைகளை கொன்றுவிட்டுத்தான் தனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குன்னு அவங்க நம்புகிறாங்கன்னா அது மன்னிக்க முடியாத விஷயம். அந்த காரணம் கருதி இந்த தீர்ப்பை வந்து நான் ரொம்ப மனசுக்கு ஆறுதலாக இருக்குன்னு தான் சொல்ல முடியும். நான் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு இது கொண்டாடுற ஒரு விஷயம் இல்லை. அதனால் நம்ம தவறான சொற்களை பயன்படுத்தக்கூடாது. இது வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகள், தனிப்பட்ட இச்சைகள், இதற்காக என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்னு ஒரு ஒழுக்கத்திலிருந்து பிறந்து போய், இப்போ ஒழுக்கம்னோடனே எது ஒழுக்கம் அப்படின்னு கேட்டாக்க ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லலாம். ஆனால் சமூகத்துக்குன்னு ஒரு ஒழுக்கம் இருக்கு இல்லையா? சமூகத்தில் ஒரு கட்டுப்பாடும் ஒரு இதுவும் இருக்குன்னும் போது அந்த கட்டுப்பாட்டை மீறி ஒருத்தர் வந்து தன் குழந்தைகளை கொன்றுவிட்டு தான் இன்பமாக இருக்கலாம்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அது ஏற்றுக்கொள்ள முடியாது.